இந்த வீடியோ கர்க்கட மாதம் 1ஆம் தேதி எடுத்த வீடியோ. அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி. சீக்கிரமாகவே காலையில் எழுந்துச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணுவாங்க இங்கே கேரளாவில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி எழுந்துக்கிறதுவே. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளாகவே மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கிறதால எனக்கு இந்த ஈர குடைச்சன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வந்துடும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா கால் வலியால் நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இருந்தாலும் நல்ல நாளுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ காலைல டிஃபனுக்கு நீர் தோசையும் சிம்பிளாக சம்மந்தியும் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இவ்வளோ நாளில் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் சோறு வந்து ஒரு 4-5 விசில் விட்டுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரத்தில் போட்டு ஒரு 1 ஹவர் வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கு பிறந்த நாள். அதனால் இன்றைக்கி அவில் செய்யலான்னு பார்த்தோம். ஆனால் மாமியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் இருந்ததால் மாம்பழ புளிசேரி செஞ்சோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் பயிறு பொரியலும் பலாக்கொட்டை போட்டு தான் வந்து இன்றைக்கி குழம்பு செஞ்சுருந்தேன். இனிமே தான் ஈவினிங் போல் பாயாசம் எதனா செய்யறதுக்கு வந்து பிளான் பண்ணணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.